Hi friends, welcome to BL Tamil channel. இன்னைக்கு சாஃப்டான chapati எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது எந்த மாவாக இருந்தாலும் சாஃப்டாகவே வருங்க. நான் இதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நிறைய சொல்லியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது போல் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். இதில் 3 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நான் எடுத்த 3 கப் மாவுக்கு 1 ஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். நீங்கள் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. மாவு சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு 2 ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பால் இல்லைன்னா நீங்கள் 1 ஸ்பூன் தயிர் கூட சேர்த்துக்குங்க, சாஃப்டாக வரும். இதையும் சேர்த்து இது போல் நல்லா கலந்து கொடுங்க. எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 1.5 கப் வந்து தண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணி எடுத்து இது போல் சூடு பண்ணிக்கணும். இதையும் மாவு கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கும், நீங்கள் கை வைக்காதீங்க. தண்ணி மட்டும் இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது போல் ஒரு கரண்டியால் இது போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப சூடாக இருக்குது, ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு வந்த பின்னாடி அப்புறம் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது போல் பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. எல்லா மாவுக்குமே இதே அளவு தான். கொஞ்சம் கூட உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. கையில் மாவு வந்து ஒட்டாத மாதிரி வருங்க. இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இது கரெக்டான அளவு. 3 கப் மாவுக்கு 1.5 கப் வந்து தண்ணி, சுடு தண்ணி வந்து கரெக்டான அளவுங்க. எந்த மாவாக இருந்தாலும் இந்த அளவு தாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைச்சிக்குங்க.
இது போல் ஒரு 2 வாட்டி போட்டுக்குங்க. அப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இன்னுமே. போட்டுட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் தடவி கொடுங்க. தடவி கொடுத்து இது ஒரு அரை மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது 1/2 an hour ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து chapati உருட்டிக்கலாம். மாவை இது போல் கொஞ்சமாக எடுத்துக்குங்க. மிச்ச மாவை மூடி வச்சுக்குங்க. இது போல் சின்ன சின்னதாக மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்குங்க. இப்போது இது போல் எல்லாத்தையும் உருண்டை பண்ணி வச்சுக்குங்க. மேலே கொஞ்சம் மாவு போட்டுக்குங்க. இது போல் தேய்ச்சிக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் மேலே இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்குங்க. இப்போது இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க எல்லா இடத்துலையும். இப்போது இது போல் மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு கொஞ்சம் மாவு இது போல் மேலே தூவி விட்டுக்குங்க. இது போல் தேய்ச்சி chapati செஞ்சால் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. லேயர் லேயராக வரும். 2 நாள் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க இந்த chapati வந்து. இந்த சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கணுங்க. சுத்தீரி வந்து நல்லா இது போல் தேய்ச்சி எடுத்துக்குங்க. இப்போது அடுப்பு மேலே ஒரு தவா வச்சுருக்கேன். தவா சூடானதும் இதை சேர்த்துக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வைங்க அடுப்பு வந்து. உடனே திருப்பி போடக்கூடாது. ஒரு நிமிஷம் போல் அப்படியே இருக்கணும். அப்புறமா தான் இன்னொரு சைடு வந்து திருப்பி போடணும். இப்போது திருப்பி இன்னொரு சைடு போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் வரணும். லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், மேலே எழும்பி வருது. இப்போது கொஞ்சம் சுத்தீரி எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க எல்லா இடத்துலையும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
இதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இன்னொரு சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இது நார்மலாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது போல் செஞ்சாவும் சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் மடிக்கியும் செய்யலாம், இது போலவும் செய்யலாம். எல்லா பக்கமும் ஈவனாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ இதுவும் தோசை தவாவில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதைய திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் இருக்கணுங்க. இது போல் எல்லா சைடும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு எழும்பி வரும் பாருங்க. இதையும் எடுத்து பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் போடாமல் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். இப்போது இதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது நார்மலாக உருட்டி இருக்கேன். இதை திருப்பி போட்டுக்கலாம். நான் 3 விதமாக சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த விதத்தில் நீங்கள் செய்யணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்குங்க. மூணுமே சூப்பராக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். என்ன வேணான்னு சொல்கிறவங்க இது போல் செஞ்சுக்குங்க. ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஓரத்தில் எல்லா சைடுமே வெந்து வரும். இதில் நான் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துக்கல. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இதையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் chapati செஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், சூப்பராக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது வந்து மடக்கி விட்டு செஞ்சதுங்க. இது வந்து எண்ணெய் போடாமல் செஞ்சது பாருங்கள். இதுவும் லேயராக வருது பாருங்கள். எண்ணெய் உங்களுக்கு வேணான்னு சொன்னால் நீங்கள் எண்ணெய் போடாமல் கூட இந்த chapati வந்து செய்யலாம். சூப்பராக இருக்குங்க. இது வந்து நார்மலாக செஞ்சதுங்க, எண்ணெய் போட்டு செஞ்சது. இதுவும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இது போல் செய்யுங்க. நான் சொன்ன டிப்ஸை வச்சு நீங்கள் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பால் இல்லைன்னா நீங்கள் தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்து செய்யுங்க, சூப்பராக வரும். இது 2 நாள் ஆனாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் நைட்டே மாவு பிசைஞ்சு வச்சுட்டு காலையில் கூட chapati செய்யலாங்க. chapati மாவு மேலே எண்ணெய் சேர்த்து ஒரு காட்டன் துணியில் வந்து சுற்றி வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. மறுநாள் காலையிலே எடுத்து chapati செஞ்சுக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்னா நீங்கள் இது போல் செய்யுங்க, ரொம்ப சாஃப்டாக வருங்க. பாருங்கள், 2 நாள் ஆனாலும் இது எங்கன்னா ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதை செஞ்சு எடுத்துக்கின்னு போகலாம்.
இதை போலாங்க.
சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னி செஞ்சுருக்குங்க. இதை தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், தக்காளி சட்னின்னு சொல்லலாம். நான் எடுத்த மாவுக்கு 15 chapati வந்ததுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இது கூட வச்சு சாப்பிடும் போது, இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு குருமா எதனா நீங்கள் வச்சு கூட சாப்பிட்லாம். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த chapati செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.